புயல் காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே. புயல் காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே. போர்ப்படை அமைத்தவரே நமஸ்காரமே. போர்ப்படை அமைத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே.
நமஸ்காரம் பண்ணி மேடையை கலைக்கு சென்ற சிட்டுகள் செல்விகள் தாரகா ரவுராஜா, பிரமிளா ரவுராஜா, சாகித்யா பாஸ்கரன், செல்வன் பிரவீன் ஞானவேல், மனோஜ் ஜெகதீஸ்வரன். அன்பு உள்ளங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். இங்கே நீங்கள் காணக்கூடியதாக வைத்திருக்கும் அனைத்து கௌரவிப்பு பரிசில்களும் அனைத்து மேடையேறி கலைக்கிய மேடையேற இருக்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழங்கவிருக்கின்றோம். அத்துடன் அவர்களுக்கான உட்கொண்ட சான்றிதழும் நாங்கள் நமது பங்கு தந்தை மூலம் சைன் பண்ணி வைத்திருக்கின்றோம். அனைவரும் அதை உங்கள் கையால் பெற்று வீட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சிகள் முடியும் வரை அமைதி காத்து அந்த பரிசில்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்டில் அனுப்புறதால் எங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை. எனவே நாங்கள் இங்கே மேடையில் உங்களை கௌரவித்து பரிசுகளை வழங்கும் பெரியோர்களால் இந்த பரிசுகளை பெற்று செல்லுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்வது ஒரு இனிய நடனம். தொடர்வது நடனத்தில் லிவோசன் செல்விகள் சொத்து வாங்குறியா என்னும் பாடலுக்கு நடனம் புரிய வரும் செல்விகள் செல்வி கயாலி தியாகராஜா, செல்வி ஐலின் ரிமோட்சன், செல்வி அபிட்சா வேர்ட்மன், செல்வி திசானா நெல்சன், செல்வி அஸ்வினி சுகுமார், செல்வி மதுசா சுரேஷ், செல்வி திவ்யா ரவிச்சந்திரன். நடன அமைப்பு ஆசிரியை லாவண்யா செல்வநாயகம். அத்துடன் ஒரு ஏஞ்சல் குட்டியும் இங்கே மேடையில், அவரது பெயர் எங்களிடம் தரவில்லை. தயவு செய்து குமார் அந்த ஏஞ்சல் குட்டியின் பெயரை உடனடியாக கொண்டு வருமாறு, அது முக்கியமான. ஆமாம், அந்த ஏஞ்சல் குட்டியின் பெயர் சுருதி சுதாகரன். எங்கே உங்களது கரகோஷத்துடன் இளம் சிட்டுகளின் நடனத்தை கண்டுகளிப்போம்.
ஹே, சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? நடப்பதெல்லாம் நன்மைகளாய் நடக்கட்டும், கிடைப்பதெல்லாம் நல்லதாக கிடைக்கட்டும். நடப்பதெல்லாம் நன்மைகளாய் நடக்கட்டும், கிடைப்பதெல்லாம் நல்லதாக கிடைக்கட்டும். நினையாத நாளிகையிலே இயேசு ராஜா மீண்டும் வருவாரே. அவர் வரும் நாளை ஒருவரும் அறியாரே, அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா. நினையாத நாளிகையிலே இயேசு ராஜா மீண்டும் வருவாரே. அவர் வரும் நாளை ஒருவரும் அறியாரே, அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா. சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? சோத்த பொங்கி குழம்பு வச்சு சுறுசுறுப்பா விலைக்கு போடுறியா? ஆத்த தாண்டி குளத்தை தாண்டி நினைச்சதெல்லாம் சாதிச்சு கட்டுறியா? சோத்த பொங்கி குழம்பு வச்சு சுறுசுறுப்பா விலைக்கு போடுறியா? ஆத்த தாண்டி குளத்தை தாண்டி நினைச்சதெல்லாம் சாதிச்சு கட்டுறியா? நீ என்ன செய்தாலும் உன்னை மறந்திடாதே, என்ன செய்தாலும் உன்னை மறந்திடாதே. சாமத்திலோ எந்த வேளையிலோ, நடு சாமத்திலோ எந்த வேளையிலோ, திருடனை போலே திருடனை போல் இயேசு வருவாரே. கர்த்தருக்கு காத்திருந்தாலே நீ எடுத்துக்கொள்ளப்படுவாயே. மற்றவர்கள் கைவிடப்படுவாரே, அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா. கர்த்தருக்கு காத்திருந்தாலே நீ எடுத்துக்கொள்ளப்படுவாயே. மற்றவர்கள் கைவிடப்படுவாரே, அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா. ஹே, சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? தங்கத்துல பல்ல கட்டி சந்தோஷமா சிரிச்சு நிக்கிறியா? கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுக்கிறியா? தங்கத்துல பல்ல கட்டி சந்தோஷமா சிரிச்சு நிக்கிறியா? கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுக்கிறியா? நீ எதை இழந்தாலும் ரட்சிப்பை இழக்காதே, எதை இழந்தாலும் ரட்சிப்பை இழக்காதே. காலையிலோ அந்தி வேளையிலோ, அதிகாலையிலோ அந்தி வேளையிலோ, எதிர்பாரா நாழிகையில் வருவார் இயேசு, எதிர்பாரா நாழிகையில் வருவார். நீதிமானாய் வாழ்ந்து வந்தாலோ நீ இயேசுவோடு போவாயே. துன்மார்க்கனாய் வாழ்ந்து வந்தாலோ நீ கைவிடப்படுவாயே. நீதிமானாய் வாழ்ந்து வந்தாலோ நீ இயேசுவோடு போவாயே. துன்மார்க்கனாய் வாழ்ந்து வந்தாலோ நீ கைவிடப்படுவாயே. ஹே, சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? சொத்து வாங்குறியா, வீட்டை கட்டுறியா, பணத்தை தேடுறியா, திட்டம் போடுறியா? நடப்பதெல்லாம் நன்மைகளாய் நடக்கட்டும், கிடைப்பதெல்லாம் நல்லதாக கிடைக்கட்டும். நடப்பதெல்லாம் நன்மைகளாய் நடக்கட்டும், கிடைப்பதெல்லாம் நல்லதாக கிடைக்கட்டும். நினையாத நாளிகையிலே இயேசு ராஜா மீண்டும் வருவாரே. அவர் வரும் நாளை ஒருவரும் அறியாரே, அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா. நினையாத நாளிகையிலே இயேசு ராஜா மீண்டும் வருவாரே, அவர் வரும் நாளை ஒருவரும் அறியாரே. அதனால் ஆயத்தமாய் விழித்திருப்பாயா, ஆயத்தமாய் விழித்திருப்பாயா, ஆயத்தமாய் விழித்திருப்பாயா.
டோமாக நகரிலிருந்து நமது ஒளிவிழாவை சிறப்பிக்க வந்து மேடையேறி நடமாட இருக்கின்றார்கள். ஆடுங்களேன் பாடுங்களேன் எனும் துடிதுடி விருப்பான நடனத்துக்கு நடனமாடி வருகின்றார்கள் செல்விகள் Caroline Peter Emmanuel, Angeline Peter Emmanuel, Rajeka Mahendran, Gayathri Devaraja, Yanusa Vigneswaran. நடன அமைப்பு ஆசிரியை லாவண்யா செல்வநாயகம்.
பாடுங்களேன் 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 பாடுங்களேன், அன்னை பூமியின் வளங்களை புகழ்ந்து ஆனந்த ராகத்தில் பாடுங்களேன். ஆனந்தமாய் நடமாடுங்களேன், ஆனந்தமாய் நடமாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன்.
ஆடுங்களேன் பாடுங்களேன், அன்னை பூமியின் வளங்களை புகழ்ந்து ஆனந்த ராகத்தில் பாடுங்களேன். ஆனந்தமாய் நடமாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன்,
ஆடுங்களேன் பாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன். ஆயிரம் நதிகள் இங்கு உண்டு பசுமையாய் வளம் கொழிக்க. ஆயிரம் மண் வகை இங்கு உண்டு அனைத்து வகை பயிர் செழிக்க.
மலை வளம் என்ன, காடு வளம் என்ன, மாற்று குறையாத கடல் வளம் என்ன, அரிய மூலிகைகள் பெரிய மாமலைகள் அரும்பெரும் அதிசயங்கள்.
அரிய மூலிகைகள் பெரிய மாமலைகள் அரும்பெரும் அதிசயங்கள் அனைத்தும் சொல்லி ஆடுங்களேன் பாடுங்களேன், அன்னை பூமியின் வளங்களை புகழ்ந்து ஆனந்த ராகத்தில் பாடுங்களேன், ஆனந்தமாய் நடமாடுங்களேன்.
சுற்றுலா தலங்கள் இங்கு உண்டு, சுகமாக கண்டு ரசிக்க. இறையுறையும் கோயில்கள் இங்கு உண்டு, அருள்மழையை அள்ளி தெளிக்க.
அருவிகள் என்ன, தீர்த்தங்கள் என்ன, மாபெரும் கலை காட்டும் சிற்பங்கள் என்னென்ன. அங்கோர் இமயமலை இங்கோர் குமரிமுனை அரும் பெரும் அதிசயங்கள் ததரே.
அங்கோர் இமயமலை இங்கோர் குமரிமுனை அரும் பெரும் அதிசயங்கள் அனைத்தும் சொல்லி ஆடுங்களேன் பாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன், அன்னை பூமியின் வளங்களை புகழ்ந்து ஆனந்த ராகத்தில் பாடுங்களேன், ஆனந்தமாய் நடமாடுங்களேன், ஆனந்தமாய் நடமாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன், ஆடுங்களேன் பாடுங்களேன்.
நந்தன நந்தன தாளம் ஒலித்திடவே, சத்தங்கள் கொண்டு பாடல்கள் இசைத்திடவே அழகாக நடனம் புரிய வரும் இளம் சில்லங்கள் முஞ்சன் கிளப்பா நகரிலிருந்து நமது ஒளி விழாவை சிறத்து மேடையில் நடனமாட வருகின்றார்கள். செல்விகள் பிரித்திகா குசேலன், அஸ்வினி சாந்தகுமார், விவேகா அன்பரசன், ஸ்னேகா அன்பரசன், நிருணா யுதுராஜா, மிருணா யுகராஜா, சில்வன் ருத்ரேஸ்வரன்.
தஜம் தரித்த தக்க தனம் தனத்த திமி ததிம் திமித்த கிட்ட தாங்கிடு தரிக்கிட்டதோ தஜம் தரித்த தக்க தனம் தனத்த திமி ததிம் நிமித்த கிட்ட தாங்கிடு தரிக்கிட்டதோ தஜம் தரித்த தக்க தனம் தக்கத்த திமி ததிம் நிமித்த கிட்ட தாங்கிடு தரிக்கிட்டதோ தஜம் தரித்த தக்க தனம் தக்க திமி தத்தி நிமித்த கிட்ட தங்கிடு தருகிட்டதோ. தந்தன தந்தன தாளம் ஒலித்திடவே, தந்தன கொஞ்சிடும் பாடல் முழங்கிடவே, நெஞ்சிடும் பாவங்கள் மேனியில் ஓடிடவே, வஞ்சியர் கூடினும் மேடையில் ஆடிடவே. கம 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 கக தனி கம தனி கக கம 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 கக தனி கம தனி கக கம பக மத பனித பானித கம பக மத பனித பானித தத்தி தக ஜனு தாம் தக தக தித்தக ஜனு தாம் தக தத்தி தக ஜனு தித்தக ஜனு தக தித்தக ஜனு தித்தக ஜனு தத்தி தக ஜனு தித்தக ஜனு ததிங்கின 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 சந்ததம் மாந்தர் வாழ்வு சிறந்திட சிந்தையில் நிலைக்கும் நல்லுரை கூறிட சந்ததம் மாந்தர் வாழ்வு சிறந்திட சிந்தையில் நிலைக்கும் நல்லுரை கூறிட தந்தன தந்தன தாளம் ஒலித்திடவே சந்தக கொஞ்சிடும் பாடம் முழங்கிடவே நெஞ்சிடும் பாவங்கள் மேனியில் ஓடிடவே வஞ்சிய கூடினும் மேடையில் ஆடிடவே. உலகினை ஆண்டவன்.